வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி இருந்தால் கண்டிப்பாக இந்த பட்டாணி புலாவை ட்ரை பண்ணி பாருங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். ப்ளஸ் இது லஞ்ச் பாக்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ரெசிபி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பட்டை வகைகள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக முந்திரி, கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மூணு கொத்து போல் புதினா, கொத்தமல்லி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் ப்ரௌன் கலரில் வந்ததும் கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்ததை சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக வதக்கிட்டு டக்குன்னு செஞ்சுட்டீங்கன்னா பச்சை வாசனை வரா மாதிரி இருக்கும். அதனால இது நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த கிளாஸ்ல நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். இதை நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஊற வச்சிருந்தேன். ரெண்டு விசில் வந்துட்டு ப்ரெஷர் ஃபுல்லாக போனதும் ஓப்பன் பண்ணீங்கன்னா சூப்பரான பட்டாணி புலாவ் ரெடி. இது என் அக்கா ரெசிபி, அதனால கிரெடிட்ஸ் கோஸ் டு ஹர். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.